Hi friends, welcome to krithika Samayal and vlogs. நீ பார்த்தீங்கன்னா எனக்கு Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். Bachelor Recipe என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோஸ் பொரியல் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலைப்பருப்பு இது எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகா வத்தல், இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இதுக்கு வந்து மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு இதில் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு கொஞ்சமாக சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு கரண்டியால் அதை கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறுங்க. இந்த கோஸ் பொரியல் பார்த்திங்கன்னா நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த பொரியல் வந்து. இப்போ மிளகா வத்தல் வந்து ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை கிளறி விட்டுருங்க. இது வந்து சாப்பாட்லேயும் போட்டு இது பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் இது வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் மஞ்சப்பொடி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ கோஸ் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கோஸ் இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு சட்டுன்னு ஆகிடும் இந்த பொரியல் பார்த்திங்கன்னா. அதே சமயத்தில் இதில் சாப்பாடை போட்டு பிசைஞ்சு இதில் சா சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா நல்லாயிருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலே அந்த இதெல்லாம் நல்லா அப்படியே கிளறி விட்டுடலாம். எண்ணெய் வந்து கோஸ் பொரியலுக்கு வந்து ரொம்ப ஊற்றணும்னு அவசியமே இல்லை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அந்த கோஸெல்லாம் அந்த எண்ணெயில் இதுவாகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வச்சுட்டிங்கன்னா ஆல்ரெடி இது வந்து இது தண்ணிலாம் நம்ம விட தேவையில்லை, அது அப்படியே தானாகவே அது வந்து அது இதுவாகிடும், வதங்கிடும். ஏன்னா கோஸ் வந்து சீக்கிரமாகவே வதங்கி இது இதுவாகிடும். அதனால் தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றினா அது ரொம்ப சொத சொதன்னு ஆகிடு, அப்புறம் காணாத போயிடும். அதனால் தண்ணி ஊற்றாமல் இப்படியே செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். அப்பப்போ நடுவில் வந்து கிளறி விட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கோஸ் பொரியல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணியிருந்தால் தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு அருமையான கோஸ் பொரியல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.